All of you. இன்றைக்கி மண்டே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். இன்னைக்கு தீபாவளி இங்கேயும் நம்ம ஊர் மாதிரி. ஸோ இந்த வருஷம் தீபாவளி வந்து நம்ம இங்கிலாந்தில் இருக்கோம். நம்ம எங்கே இருந்தால் என்ன, நம்ம ஊர் தீபாவளி எங்கேயும் நம்ம கொண்டு வந்துடலாம். ஸோ இங்கே முறுக்கு, அப்புறம் நம்ம வீட்டில் என்னெல்லாம் பண்ணோன்னாக்கா ரிப்பன் பக்கோடா, மிக்சர், தேன்குழல், நமக் பாரா, இத்தனையும் நம்ம வந்து சேவரியில் பண்ணியிருக்கோம். ஸ்வீட்டில் வந்து மூணு ஐட்டம் பண்ணியிருக்கோம். ஸ்வீட் ரொம்ப செல்லாது வீட்டில். ஸோ முந்திரி கொத்து அதுவும் ரொம்ப ஃபேமஸ் தான் நம்ம ஊரில். அதிரசம் இல்லாமல் ஒரு தீபாவளி ஒரு ஆச்சரியந்தான். அதனால் நம்ம வந்து அதிரசம் பண்ணியிருக்கோம். அண்ட் பொருள் விலங்கா உருண்டை, அதுதான் இந்த வருஷம் நான் பண்ண புது ஸ்வீட்டு. இது பாரம்பரியமானது தான், ரொம்ப நல்லா வந்தது. ஸோ ஸோ இந்த எல்லாம் பண்ணது போக இன்றைக்கி வந்து பஜ்ஜி, போண்டா, வடை, இது ஆஸ் யூஷுவல். அது இதில் எவ்வளோ பட்சணம் நம்ம பண்ணாலும் இன்றைக்கி நம்ம வந்து எண்ணெய் பா சட்டி வச்சு பண்ணுறது வழக்கம். ஸோ அது பண்ணியாச்சு. சாயங்காலம் வந்து லக்ஷ்மி பூஜை பண்ணணும். நீங்கள் எல்லோரும் ரொம்ப பிஸியாகவும் நல்ல தீபாவளியை செலிப்ரேட் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ இப்போ எங்கள் எங்களுக்கு லெவன் தேர்ட்டி, உங்களுக்கெல்லாம் சாயந்தரம் ஆயிருக்கும் இந்தியாவில். ஸோ பெரியவங்களுக்கு எங்களோட நமஸ்காரங்கள், சின்னவங்களுக்கு எங்களுடைய ஆசீர்வாதம்.